அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அர்பஈன் நவவியின் எட்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸை அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். இந்த நபித்தோழரை குறித்து சுருக்கமான ஒரு அறிமுகத்தை மூன்றாவது ஹதீஸிலே நாம் பார்த்துவிட்டோம். இவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர்களோடு போர் புரியும்படி நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். எதுவரை அவர்கள் அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்றும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராவார் என்று சாட்சி சொல்லி பிறகு தொழுகையை நிலைநிறுத்தி ஜகாத் கொடுத்து வரும் வரை, ஷஹாதா சொல்லி தொழுகையை நிலைநாட்டி ஜகாத் கொடுத்து வரும் வரை மனிதர்களோடு போர் புரியும்படி நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். ஃபஇதா ஃபஅலு ذلك அஸமு மின்னி திமாஅஹும் வ அம்வாலுஹும். அவர்கள் இந்த காரியங்களை செய்து விடுவார்களேயானால் அவர்கள் தன்னுடைய பொருளாதாரத்தை, தன்னுடைய செல்வத்தை, தன்னுடைய உயிர்களை என்னிடமிருந்து பாதுகாத்துக் கொள்வார்கள். இல்லா பிஹக்கில் இஸ்லாம், ஆனால் இஸ்லாத்தின் உரிமையை தவிர. வஹிசாபுஹும் அலல்லாஹ், மேலும் இந்த மனிதர்களுடைய கேள்வி கணக்கானது அல்லாஹ்வின் மீது இருக்கிறது. இது அல்லாஹ்வுடைய பொறுப்பு. கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களோடு போர் புரியும்படி நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன் என்று சொல்கிறார். எனவே கட்டளையிட்டவன் யார்? அல்லாஹ். எனவே இது அல்லாஹ்வுடைய கட்டளை என்று ரசூல் அவர்கள் சொல்லும் பொழுது என்ன அர்த்தம்? இப்படி போர் புரிவது ரசூல் அவர்கள் மீது கடமையாக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தது, வாஜிபான ஒரு காரியமாக இருந்தது. ஆனால் கணித்திற்குரியவர்களே, இந்த ஹதீஸை எப்படி பார்க்க வேண்டும்? குறிப்பாக நாம் முஸ்லிம்களாகிய குர்ஆன் ஹதீஸை நம்புகின்ற, அல்லாஹ்வின் வார்த்தைகளை நம்பிக்கை கொண்ட, மறுமை வாழ்க்கை என்று ஒன்று இருக்கிறது, சொர்க்கம் நரகம் இருக்கிறது என்று நம்பிக்கை கொண்ட முஸ்லிமாகிய நாம் இந்த ஹதீஸை எவ்வாறு பார்க்க வேண்டும்? ஏனெனில் சில மக்கள் என்ன செய்கிறார்கள், குறிப்பாக மற்ற மதத்தினர்கள் இத்தகைய ஹதீசுகளை வைத்து, இதோ பாருங்கள் இஸ்லாம் வற்புறுத்துகிறது, நிர்பந்தப்படுத்துகிறது, இதோ பாருங்கள் யார் கலிமாவை சொல்லவில்லை அவர்களுக்கு எதிராக போர் புரியும்படி இஸ்லாம் தூண்டுகிறது என்று அவர்கள் சொல்வார்கள். ஆனால் ஒரு முஸ்லிமாகிய நாம் இந்த ஹதீஸை எவ்வாறு பார்க்க வேண்டும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போர் புரியும்படி சொல்கிறான். எதற்காக? அவர்கள் பயந்து இஸ்லாத்தின் பக்கம் வர வேண்டும் என்பதற்காக, நன்மையின் பக்கம் அழைப்பதற்காக வேண்டிதான் இத்தகைய ஒரு கட்டளை. அவர்கள் நஷ்டவாளியாக இருந்துவிடக் கூடாது, அவர்கள் இப்படியே அதே நிலையில் இறந்து விடுவார்களே ஆனால் நிரந்தர நரகவாசிகளாக மாறிவிடுவார்கள். எனவே எப்படியாவது அவர்கள் இஸ்லாத்தின்பால் வர வேண்டும், சொர்க்கவாசியாக வா மாற வேண்டும் என்பதற்காக தான் இத்தகைய நடவடிக்கைகள். எப்படி ஒரு தாய் தந்தை தன் மகனை தன் மகளை அடித்தாலோ, அல்லது ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவனை மாணவியை அடித்தாலோ, சில சமயம் எதற்காக அடிப்பார்கள்? என்ன நோக்கம்? துன்புறுத்த வேண்டும் என்பது நோக்கமா? நோவினை செய்ய வேண்டும் என்பது நோக்கமா? ஒருபோதும் கிடையாது. மாறாக ஒரு ஆசிரியர் ஒரு ஆசிரியை தாய் தந்தை அடித்தால் அந்த அடிக்கு பின்னால் இருக்கக்கூடிய நோக்கம் என்ன? நேர்வழி பெற வேண்டும், ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், நல்ல முறையில் படித்து நல்ல உயர்ந்த மனிதர்களாக மாற வேண்டும் என்பதுதானே நோக்கம். எனவே அத்தகைய நோக்கத்தை வைத்து சில சமயம் அடித்தால் அதை தவறு என்று சொல்ல முடியுமா? அதே போல்தான் கணித்திற்குரியவர்களே, இது வெளிப்படையில் பார்த்தார் ஏதோ நிர்பந்தப்படுத்துவது போல், வற்புறுத்துவது போல் தெரியும். ஆனால் கண்ணியத்திற்குரியவர்களே, இதற்கு பின்னால் அவர்களுடைய நன்மைதான் இருக்கிறது. எனவே ரசூல் அவர்கள் சொன்னார்கள், மனிதர்களோடு போர் புரியும்படி நான் கட்டளை இடப்பட்டுள்ளேன். எதுவரை? அவர்கள் வருகின்ற இந்த மூன்று காரியங்களை செய்யும் வரை. ஒன்று என்ன? ஷஹாதா சொல்வது. இதை குறித்து நாம் கடந்த ஒரு ஹதீஸிலே பார்த்திருக்கிறோம். இதனுடைய சிறப்புகள் என்ன, அவசியம் என்ன. பிறகு தொழுகையை நிலைநாட்டும் வரை, இதை குறித்தும் பார்த்திருக்கிறோம். மூன்றாவதாக ஜகாத் கொடுத்து வரும் வரை. எனவேதான் கணித்திற்குரியவர்களே, இந்த மூன்று காரியத்தையும் யார் செய்வார்களோ அவர்களுக்கு எதிராக தான் போர் புரிவது ஹராமாகிவிடும். அதை தான் ரசூல் அவர்கள் அடுத்து சொல்கிறார்கள். இந்த காரியங்களை இவர்கள் செய்து வந்தால் தன் செல்வத்தை, தன்னுடைய பொருளாதாரத்தை, தன்னுடைய உயிர்களை என்னிடம் இருந்தவர்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள். என்ன அர்த்தம்? இந்த மூன்று காரியங்களை செய்யாமல் இருந்தால் அவர்களுக்கு எதிராக போர் புரியலாம். போர் என்று சொல்லி நடந்தால் என்ன நடக்கும்? அதில் சிலர் கொல்லப்படுவார்கள். மேலும் போருக்கு பிறகு அந்த கனிமத் பொருட்கள், அவர்கள் பயந்து ஓடி போகும் பொழுது என்ன செய்ய மாட்டார்கள்? தன்னுடைய பொருட்களை எல்லாம் தூக்கி கொண்டு ஓட மாட்டார்கள். உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக தப்பி ஓடும் பொழுது அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய வாள், அம்பு அனைத்தையும் கீழே போட்டுவிட்டு ஓடுவார்கள். எனவே அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து என்ன செய்யலாம்? பயன்படுத்தலாம். அந்த விடப்பட்ட அந்த பொருட்களை தான் கனிமத் பொருட்கள் என்று சொல்வோம். எனவே கணித்திற்குரியவர்களை, இந்த மூன்று காரியங்களையும் அவர்கள் செய்து விடுவார்களே ஆனால் அவர்களுக்கு எதிராக போர் புரிவது ஹராமாகிவிடும். அவர்களை கொல்வது ஹராம். அவர்களை கொன்று அவர்களை துரத்தி அடித்த பிறகு அவருடைய கனிமத் பொருட்களை, அவருடைய பொருளாதாரத்தை எடுத்து பயன்படுத்துவதும் ஹராமாகிவிடும் முஸ்லிம்கள் மீது. எனவேதான் இந்த மூன்று காரியத்தையும் செய்தால் மட்டுமே தான் இவர்கள் பாதுகாக்கப்படுவார்களே ஒழிய, ஒரு கூட்டம் உதாரணத்திற்கு ஷஹாதா சொல்லி இஸ்லாத்திற்கு வந்து விட்டார்கள். ஆனால் இஸ்லாத்திற்கு வந்த பிறகு என்ன செய்யவில்லை?
ஒரு மஹல்லாவில், ஒரு இடத்தில், ஒரு பகுதியில் முஸ்லிம்கள் என்று அவர்கள் பலர் வசித்து வருகிறார்கள். ஆனால் ஒரு பள்ளிவாசல் என்று அங்கு நிரூபிக்கவில்லை, அல்லது அங்கு பள்ளிவாசல் இருந்தாலும் அதான் சொல்வதே இல்லை, அங்கு ஜமாத் தொழுகை நடத்துவதே இல்லை. முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், ஆனால் இந்த கடமையை அவர்கள் செய்யவில்லை, தொழுகையை நிலைநாட்டவில்லை என்று சொன்னால் அத்தகைய முஸ்லிம்களுக்கு எதிராக போர் புரியலாம். அதேபோல் சிலர் ஷஹாதா சொல்லிவிட்டார்கள், தொழுகையும் நிலைநாட்டுகிறார்கள், ஆனால் எல்லோருமாக சேர்ந்து நாங்கள் ஜக்காத் எல்லாம் கொடுக்க மாட்டோம் என்று மறுத்துவிட்டால் அத்தகைய முஸ்லிம்களுக்கு எதிராகவும் என்ன செய்யலாம்? முஸ்லிம்களுடைய ஆட்சி இருந்தால் போர் புரியலாம். எனவேதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜகாத் கொடுக்க மறுத்தவர்களுக்கு எதிராக போர் புரிந்தார்கள். எனவே அவர்களுடைய அந்த நிலைப்பாட்டு, அவர்களுடைய முடிவு சரியான முடிவு. அவர்களுக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடந்தது. இவர்கள் போர் புரியலாம் என்று சொல்ல உமர் அவர்கள், அவர்கள் முஸ்லிம்களாச்சே, ஷஹாதா சொன்ன முஸ்லிம்களாச்சே, எப்படி அவர்களுக்கு எதிராக போர் புரிய முடியும் என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த நேரத்தில் அபூபக்கர் அவர்கள் இந்த ஹதீஸை ஆதாரமாக எடுத்து சொல்லவில்லை. அவர்கள் இந்த ஹதீஸை கேட்காமல் இருந்திருப்பார், அல்லது அந்த நேரத்தில் அந்த ஹதீஸ் ஞாபகம் வராமல் இருந்திருக்கும். ஆனால் அவர்கள் எடுத்த முடிவு இந்த ஹதீஸின் அடிப்படையில் சரியான முடிவாக இருந்தது. எனவே எத்தகைய சமூகத்திற்கு எதிராக போர் புரிவது ஹராம் என்று சொன்னால் அவர்கள் ஷஹாதா சொல்ல வேண்டும், அவர்கள் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். பள்ளிவாசலை கட்டுவது, அதான் சொல்வது, ஜமாத் தொழுகை நடத்துவது, இதை அவர்கள் கடைபிடிக்க வேண்டும். அடுத்து ஜகாத்தையும் கொடுத்து வர வேண்டும். இந்த காரியங்களை அவர்கள் செய்து விடுவார்களே ஆனால் அவர்களுடைய பொருளாதாரம் பாதுகாக்கப்படும், அவர்களுடைய உயிர்கள் பாதுகாக்கப்படும். இவர்களுக்கு எதிராக போர் புரிவது ஹராம், இவர்களுடைய காசு பணத்தை அபகரிப்பது ஹராம், கனிமத் பொருட்கள் என்று சொல்லி வாங்குவது ஹராம். அவர்களுடைய பொருளாதாரம், உயிர் பாதுகாக்கப்படும். மேலும் கணித்திற்குரியவர்களை ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், இஸ்லாத்தின் உரிமையை தவிர. என்ன அர்த்தம்? இந்த மூன்று காரியங்களை செய்துவிட்டால் அவர்களுடைய இரத்தமானது நம் மீது ஹராமாகிவிடும். ஹலால் என்று சொன்னால்தான் கொள்வது ஹரா ஹலால். அவர்களுடைய ரத்தம் ஹராம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அவர்களை கொள்வது ஹராம், அவர்களுக்கு எதிராக போர் புரிவது ஹராம். எனவே இந்த மூன்று காரியங்களை செய்துவிட்டால் அவர்களுடைய உயிர் பாதுகாக்கப்படும். ஆனால் இஸ்லாத்தின் உரிமையை தவிர என்று ஒரு விதிவிலக்கை ரசூல் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே இந்த மூன்று காரியத்தை செய்யக்கூடிய ஒரு முஸ்லிமை கொல்லக்கூடாது, ஆனால் இஸ்லாத்தின் உரிமையை தவிர. அந்த இஸ்லாத்தின் உரிமை என்ன? உதாரணத்திற்கு ஷஹாதா சொல்லி தொழுகை நிலைநாட்டக்கூடிய, ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் திருமணம் முடித்த பிறகு ஜினாவில் ஈடுபடுகிறார், விபச்சாரத்தில் ஈடுபடுகிறார். இப்போது இஸ்லாமிய ஆட்சி இருந்தால் விபச்சாரத்தில் ஈடுபட்ட, திருமணத்திற்கு பிறகு விபச்சாரத்தில் ஈடுபட்ட அந்த முஸ்லிமுடைய இரத்தம் ஹலால் ஆகிவிட்டதா இல்லையா?
ஒவ்வொரு முஸ்லிமும் சென்று அடித்துவிடக் கூடாது, கொன்றுவிடக் கூடாது. மாறாக ஆட்சியாளர், முஸ்லிம்களுடைய தலைவர், ஹாக்கிம் என்ன செய்வார்கள்? அவர்களுடைய தீர்ப்பின் அடிப்படையில் அவர்களுடைய முன்னிலையில் அந்த முஸ்லிம் கொல்லப்படுவார். அந்த முஸ்லிமை கொல்வது ஹலால். அவர் ஷஹாதா சொன்ன, ஜகாத்தை கொடுக்கக்கூடிய, தொழுகை நிலைநாட்டக்கூடிய முஸ்லிமாக இருந்தாலும் சரி. ஏன்? ஏனெனில் ரசூல் அவர்கள் ஒரு விதிவிலக்கை சொல்லியிருக்கிறார், இஸ்லாத்தின் உரிமையை தவிர. இஸ்லாத்தில் அவர்கள் வரம்பு மீறி சில விஷயங்களிலே போகும் பொழுது மறுபடியும் அவருடைய இரத்தமானது ஹலால் ஆகிவிடும். தீர்ப்பு வழங்கப்பட்ட பிறகு அவர் கொல்லப்படுவார். எனவே திருமணத்திற்கு பிறகு ஜினா செய்திருந்தால் கொல்லப்படுவார். அல்லது அப்பாவி ஒருவரை, ஒரு முஸ்லிமை கொன்றிருந்தால் உயிருக்கு பதில் உயிர் என்கிற அடிப்படையில், கிசாசின் அடிப்படையில் கொல்லப்பட வாய்ப்பிருக்கிறது. அல்லது பெரிய ஒரு குழப்பத்தை அந்த முஸ்லிம் ஏற்படுத்துகிறார். ஷஹாதா சொல் சொல்லக்கூடிய, தொழுகையை நிலைநாட்டக்கூடிய, ஜகாத் கொடுக்கக்கூடிய முஸ்லீமாக இருந்தாலும் இந்த விஷயத்திலே, இஸ்லாத்தின் இந்த உரிமையிலே வரம்பு மீறி போகும் பொழுது மிகப்பெரிய ஒரு குழப்பவாதி என்கிற அடிப்படையிலும் இஸ்லாமிய ஆட்சி இருந்தால் ஹாக்கிம் கட்டளையிட்டால் அவருடைய அந்த தீர்ப்பு, அந்த முடிவுக்கு பிறகு அந்த முஸ்லிமை கொல்லலாம். இப்படி இஸ்லாத்தின் உரிமைக்காக சில நேரங்களில் ஒரு முஸ்லிமை கொள்வது ஹலாலாகிவிடும். மத்த நேர மற்றபடி இஸ்லாத்தின் அந்த உரிமைகளில் இவர் வரம்பு மீறி போகவில்லை என்று சொன்னார் ஒரு முஸ்லிமை ஷஹாதா சொல்லி தொழுகக்கூடிய ஒரு முஸ்லிமை கொள்வது ஹராமான ஒரு காரியம். இறுதியில் ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், வஹிசாபுஹும் அலல்லாஹ். மேலும் இந்த மக்களுடைய கேள்வி கணக்கானது அல்லாஹ்வின் மீது இருக்கிறது. என்ன அர்த்தம்? ஒருவர் சாட்சி பகிர்ந்து பகிர்ந்து பிறகு தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தை கொடுத்து வருகிறார். எனவே அவரை நாம் கொல்லக்கூடாது, அவருக்கு எதிராக போர் புரியக்கூடாது, ஹராம். ஆனால் உண்மையிலேயே உள தூய்மையோடு சாட்சி சொன்னாரா, உறுதியான நம்பிக்கையோடு சாட்சி சொன்னாரா இல்லையா, இதை விசாரிக்கக்கூடியவன் அல்லாஹ். உண்மையிலேயே உள தூய்மையோடு தொழுகைக்காக வேண்டி வருகிறாரா, அல்லது உள்ளத்தில் நிஃபாக், நயவஞ்சகத்தனம் இருக்கிறதா, இவர் முஸ்லிம் தானா முனாஃபிக் தானா, இது நமக்கு தேவையில்லாத விஷயம். இதை விசாரிக்கக்கூடியவன் யார்? அல்லாஹ். இவர் இன்னும் உண்மையிலேயே முஸ்லிமாக தான் ஜக்காத்தை கொடுக்கிறாரா அல்லது ஏதோ ஏமாத்து வேலை செய்கிறாரா, இதை பற்றி கவலைப்பட வேண்டிய, விசாரிக்க வேண்டிய பொறுப்போ அல்லது உரிமையோ நமக்கு கிடையாது. அதை விசாரிக்கக்கூடியவன் அல்லாஹ். இதை தான் ரசூல் அவர்கள் இறுதியில் சொல்கிறார்கள், வஹிசாபுஹும் அலல்லாஹ். இவர்களை விசாரிக்கக்கூடிய உரிமையானது அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்ட ஒவ்வொரு காரியத்தையும் செய்து வரக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.